அப்படி எம்பெருமான் இனிது வளர்ந்து தன்னை கொல்ல வருகிற அரக்கர்களையெல்லாம் யமன் உலகத்துக்கு அனுப்பி அக்குருவர் வந்து அழைக்க கம்சன் செய்கின்ற அந்த தனுர் யாகத்துக்கு சென்று மதமேறி இருந்த குவலயாபீடம் இந்த யானையின் தந்தத்தை ஒடித்து கம்சனை சம்ஹாரம் பண்ணி உலகத்துக்கு நன்மை செய்தார் சுவாமி. உக்ரசேனனுக்கு முடிசூற்று விழா செய்தார். இப்படி பகவான் இப்போது வடமதுரையிலே வேத வேதாந்த வித்தகனாக விளங்குகின்றார். ஜராசந்தனுடைய தொல்லைக்காக வடமதுரையை விட்டு துவாரகைக்கு குடியேறி, மேல்கடல் ஓரம் துவாரகை. அங்க கோமதி என்ற நதி போய் கடலோடு கூடுகிறது. புண்ணியமான ஸ்தலம். முத்தித்தலம் ஏழிலே துவாரகை ஒன்று. அங்கே எம்பெருமான் பலராமனோடும் ருக்மணி சத்தியபாமையோடும் சீலமிக்க செந்நெறியை உலகத்துக்கு பரப்பி கொண்டிருக்கின்றார். அப்போது பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டு அரண்யவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம் முடித்து விராடராஜா தன் மகளுக்கு கொடுத்த ஒரு நகரம் உபலாபியம். அந்த உபலாபியத்திலே தங்கியிருக்கு. மருமகளுக்கு வந்த சீதனம் அந்த நகரம். அங்கேதான் எம்பெருமான் பாண்டவர்களுக்கு துணை புரிகின்றார். அவர் வேங்குழலாலே உலகத்துக்கே நன்மை செய்வார். எம்பெருமான் புல்லாங்குழல் வாசித்தா பட்ட மரம் தளிர்க்குமா. அருணகிரியார் சொன்னார், தொனித்தநாத வேயூது சகஸ்ரநாம கோபால தொனித்தநாத வேயூது சகஸ்ரநாம கோபால சுதர்க்கினே சம்மாராத மருகோனி சுவர்கலோகமீ காமே சமஸ்தலோக பூபால சுவர்கலோகமீ காமே சமஸ்தலோக பூபால தொடுத்த நீபவேல் வீரே தொடுத்த நீபவேல் வீரே வயலூர.
தொனித்தநாத வேயூது சகஸ்ரநாம கோபால சுதற்கு நேசம் மாறாத மருகோனே. வேணுகானத்தினாலே உலகத்தையே வாழ வைக்கின்றான் எம்பெருமான். துரியோதனன் வனவாசம் முடிந்தவுடனே நாடு தர வேண்டும் என்ற அந்த ஏற்பாட்டை நிறைவேற்றவில்லை. பாண்டவர்களுக்கு உரிய ராஜ்யத்தை தானே அபகரித்துக் கொண்டான். அப்பொழுது தர்மநந்தனர் எம்பெருமானை தூது அனுப்பலாம் என்று கருதி சுவாமியை தனக்கு படைத்துணையா வரவழைக்க வேண்டும் என்று கருது. அங்க துரியோதனன் தாய் தந்தைகளுக்கு அடங்காத மிக பொல்லாத கொடியவர்களை எல்லாம் பட்டாளத்தில் சேர்த்து கொண்டிருக்கிறார். பீஷ்மாச்சாரியார் பார்த்தார், துரியோதனா இங்க வா, இந்த வெத்து ஆள்களெல்லாம் சேர்த்து என்ன பயனப்பா? எங்கே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறாரோ அங்கேதான் வெற்றி வரும். அவன் வேத வேதாந்த வித்தகன். ஆகையினாலே நீ போய் பகவான் கிருஷ்ணனை படைத்துணையா அழைச்சுடுவார். தாத்தா, நான் கூப்பிட்டா அந்த இடையன் வருவானான். மடையா, குழந்தையின் தெய்வமும் கொண்டாடும் இடம், ஜாதி பிரச்சனை ஏன் கொண்டு வந்து விடுகிறாய்? நீ போய் அழை வருவார். துரியோதனன் தேரேறி புறப்பட்டான். அபசகுனங்கள் வந்தன. அகத்திக்கீரை வந்தது, விறகு தலைவன். அவன் சகுனங்களையோ தெய்வத்தையோ நம்பாதவன். துவாரகாபுரிக்கு வந்தான். பெருமான் தீயாரை காண்பதும் தீது என்று கருதி, பலராமன்னா கொஞ்சம் தலைவலிக்குது, கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்றேன். அரண்மனைக்கு வந்து கூடத்திலே தந்தக்கட்டில் போட்டு, தலைமாட்டிலே ஒரு நாற்காலி, கால் மாட்டில் ஒரு நாற்காலி. எப்பவுமே கிழக்கே தலை வைத்து படுப்பது நல்லது. கிழக்கு நோக்கி உண்ண வேண்டும் ஆகாரம். கீழ்வால் நோக்கி உண்டார்க்கு ஆயுள் வளரும். கிழக்கு நோக்கி ஆகாரம் சாப்பிட்றவங்களுக்கு ஆயுசு வளரும். ஆனால் கல்யாண வீட்டில் போய் கிழக்கு மேற்கு பார்க்கக்கூடாது. எப்படி கிடைக்குதோ சாப்பிட்டு வரும். சுவாமி காஷ்மீர் போர்வையை போர்த்தி கொண்டு தூங்குவது போல அபிநயிக்கிறார், நடிக்கின்றார். இந்த துரியோதன வந்தான். வாட்ச்மேன், கிருஷ்ணன் இருக்கிறானா? பண்பாடு இல்லாதவர் இருக்கிறார். உள்ள போ. சுவாமி துயில் புரிகின்றார்.
தலைமாட்டிலே ஒரு நாற்காலி, கால் மாட்டில் ஒரு நாற்காலி. நான் போய் கால் மாட்டில் உட்காரலாமா? நான் ராஜாதிராஜன், ராஜமார்த்தாண்டவன், அரவக்கொடி மன்னன், தீராதி தீரன், கௌமாரன், சுகுமாரன். இவன் ஜாதியில எடையன், அறிவில மடையன், எல்லாத்திலையும் கடையன், நவநீதங்களை திருடி உரல்ல கற்றுண்டு அழுதவன் என்று தலைமாட்டிலே தலை நிமிந்து உட்கார்ந்துங்கிறான் துரியோதனன். சுவாமி எங்க இருக்கிறார்? மனத்தகத்தான் தலை மேலான் வாக்கினுள்ளான் வாயாரத் தன்னடியே பாடும் தொண்டர் இனத்து அகத்தான். எண்ணுகிற எண்ணத்திலே எம்பெருமான் இருக்கின்றான். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. அவன் எண்ணியதெல்லாம் எம்பெருமானுக்கு தெரியும். எம்பெருமான் அர்ஜுனன் வர வேண்டும் என்று திருவுளம் பற்றினார். பந்தீலன் விஜயன் என்று வான் துயில் புரியும் வள்ளல். அங்கே தருமர், அர்ஜுனா நீ போய் எம்பெருமானை படைத்துணையா அழைச்சு. சிந்தாயில் கடிய தேரோன் மனசை விட வேகமா போறது. அந்த தேரிலே ஆரோகணித்து அர்ஜுன பெருமான் துவாரகாபுரிக்கு வந்தான். காவல்காரன், அப்பா எம்பெருமான் இருக்கிறாரா? இருக்கிறார். உள்ளே நுழைந்தான். சுவாமி துயில் புரிகின்றார். தலைமாட்டிலே தலை நிமிந்து உட்கார்ந்துங்கிறான் துரியோதனன். உறவின் முறை வேறு, விவகாரம் வேறு. பெரியப்பாவுடைய மகன் ஓராண்டு பெரியவன். அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம். அவன் வாண்டு கூட சொல்லுது, முகத்தை சுளித்து கொண்டு இஞ்சி தின்ன குரங்கு போல. அர்ஜுன பெருமான் அந்த வேதங்களும் காணாத பாதங்களை வருடி, அந்த பாதம்தானே அகலியின் சாபத்தை நீக்கிய பாதம். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி வேறோர் துயர் வண்ணம் உருவது உண்டோ? மை வண்ணத்து அரைக்கு ஓரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். அந்த பெருமானுடைய திருவடி துகள் பட்டவுடனே கல் பெண்ணாக மாறி அவ கன்னி பெண்ணாக ஆனாளாம், கோடி துணிமாய். சுவாமியுடைய திருவடி துகளுக்கே அத்தனை பெருமை இருந்தா அந்த திருவடிக்கு எத்தனை பெருமை இருக்கு. அது ஞானமே ஆகிய சேவடி. சுவாமிக்கு இரண்டு திருவடி, ஒன்று பரஞானம், ஒன்று அபரஞானம். பரஞான அனுபவ ஞானம், அபரஞானம் சாத்திர ஞானம். அந்த இரண்டு ஞானங்களாகிய திருவடியை எம்பெருமான் சரண கமலாலயத்தை அர்ஜுன பெருமான் தன் கரங்களினாலே பற்றி ஆண்டவனே, உனக்கு பகலிலே என்ன மயக்கமோ என்ன உறக்கமோ என்று. அந்த இரண்டு திருவடிகள் பிறவி பெருங்கடலுக்கு ஓடமாக இருப்பது. யாது நிலையத்தலையும் ஏழி பிறவி கடலை ஏற விடு நற்கருணை ஓடக்காரனும். பிறவி பெருங்கடலுக்கு தெப்பமாக இருப்பது பெருமானுடைய திருவடி. அர்ஜுன பெருமான் பண்பாடு உள்ளவன். ஆகவே பெருமானுடைய இரண்டு திருவடிகளை பற்றி எம்பெருமானுடைய திருவுள்ளம் உவக்குமாறு பாடுகின்றார்.